யாழ். புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Ratingen னை வதிவிடமாகவும் கொண்ட நாகலிங்கம் தேவதாசன் அவர்கள் பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான நாகலிங்கம் கனகலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், கனகரத்னம் கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஈஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சர்மிளி, சர்வானந்த், சிந்துஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவதாசன், ஜெகதாசன், அருந்ததி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராஜேஸ்வரன், பிரதீபா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சஹனா, சாஜித், அக்‌ஷரா, ஆதிரா ஆகியோரின் பாசமிகு பேரனும், விக்னேஸ்வரன், பரமேஸ்வரன், லோகேஸ்வரி, லிங்கேஸ்வரி, மணிமேகலை, செல்வராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுயான்சி, நிஷா, அர்ச்சனா, ஜெனிகா, ரம்சிகா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், அபிநயா, ஆர்த்திகா, ஆரண்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மனைவி ஈஸ்வரி நான்கு ஒன்பது இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஐந்து ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து, மகன் சர்பானந்த் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று, மருமகன் செந்தூரன் ஒன்று ஆறு நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு, சகோதரன் சிவதாசன் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு மூன்று ஐந்து மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று, சகோதரன் ஜெகதாசன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு ஒன்று எட்டு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது, சகோதரி அருந்ததி ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு ஆறு ஐந்து ஐந்து எட்டு ஐந்து நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.